மயில்சாமி வந்து எல்லா வாய்ஸும் பேசுவாப்புல, லட்சுமணன் எல்லா வாய்ஸும் பேசுவார். ஸ்கிரிப்ட் நாலேஜ் நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம். ஆனால் நிறைய இயக்குனர் பி வாசு அவர்கள் வந்து என்னுடைய வெரைட்டி ஷோ மிமிக்ரி இதை பார்த்துட்டு நான் வேலை கிடைச்சுன்னு ஒரு படம் பண்ணுறப்ப அதில் வந்து அங்கே இருந்து ஒரு 7-8 வருஷம் இருந்து ஃபுல்லாக முழுக்க கஷ்டப்பட்டு.
திரைமொழி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். சிரிப்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் நம்மள வந்து தன்னுடைய வித்தையினால சிரிக்க வைக்க வந்திருக்காரு violinist, actor, screenplay director, mimicry artist, இப்படி பல முகங்கள் கொண்ட ஒரு வித்தகர் சிரிக்கோ உதயா அவர்கள். சார் வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதாவது சொல்லும் போதே வந்து எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிரிப்பு வருது. அது சிரிப்புங்கிறது ஒருத்தரோட முகத்துல வரவழைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அத வந்து நீங்க வெற்றிகரமா பண்ணிட்டு இருக்கீங்க. பல வருஷமா வந்து அதை தொடர்ந்து பண்ணிட்டு வரீங்க. முதல்ல வந்து உங்க ஃபேமிலியில இருந்து வந்துடலாம். உங்களுடைய அப்பா வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட். இன்னைக்கும் வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்க அந்த விஷயத்த எங்களுக்கு சேனல்ல தெரியப்படுத்தணும். உங்க அப்பாவை பத்தி சொல்லுங்க சார்.
எனது தந்தை சந்திரன் பாபு, நகைச்சுவை நடிகர், பாடகர், எழுத்தாளர். முதல் முதல்ல வந்துட்டு இப்போது இந்த கேசட்டு ரெக்கார்டெலாம் காமெடி வருதுங்களா, அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெக்கார்டு காமெடி ரெக்கார்ட் பண்ணுறது எங்கள் அப்பா. இப்போது நம்ம லொல்லு சபாலாம் பண்ணுறோம், அதே மாதிரி வந்து அப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கடி சாரங்கதாரா, அடங்குடிச்ச அமராவதி, நவீன கண்ணகி, அப்போ வந்து உல்டா பண்ணி முத முதல்ல எழுதுறது எங்கள் அப்பா தான். அது வந்து பார்த்தீங்கன்னா AVM Saraswathi store, AVM records, HMV அவங்க தயாரிப்பாக வந்த ரெக்கார்டு வெளியீடுகள்.
அதாவது இந்த மேடை நாடகங்களை வந்து அப்பெல்லாம் வந்து சினிமாவோட மேடை நாடகங்கள் தான் அதிகமா எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க. சோ அந்த டயத்துல உங்க அப்பா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து வேற இன்னும் யார் யார் கூட பெரிய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் கூட அவர் நடிச்சிருக்காரு, பாடியிருக்காரு. சோ அந்த அனுபவங்களை பத்தி சொல்லுங்க.
அப்போ வந்து ஃபஸ்ட்டு படமே திரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் படம் தான், பாவ மன்னிப்புன்னு ஒரு படம். அந்த படத்தில் ஆக்ட் பண்ணிருக்காரு பீம்சிங் ஐயா அவர்கள் இயக்கத்தில். அப்பா வந்து அப்போ வந்து தங்கத்தாய் மரகதம் அந்த காலத்தில் வந்து சேவா ஸ்டேஜ் எஸ்சி சகர்சநாமன் ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க பெரிய பெரிய நடிகர், நாடக ஜாம்பவான்கள். அவருடைய மேடையில் வந்து அப்பா நடிக்கிறத பார்த்துட்டு தான் பீம்சிங் அவர்கள் வந்து வாய்ப்பு கொடுத்தா. நான் கேட்டிருக்கேன். நான் அப்பா பேசும்போது பேசுவாங்கல்ல எப்படி வந்து ஓ அதுலேருந்து பார்த்து சிவாஜி கணேசன் அவர்கள், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ரஜினி, சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள், கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் வந்து குழந்தையா இருக்கும்போதே ஆக்ட் பண்ணியிருப்பார். இது பார்த்தால் பசி தீருன்னு ஒரு படத்தில், அந்த படத்தில் வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அவங்க அப்பா வந்து அவர் குழந்தையா இருக்கிற காலத்துலேருந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்கிற காலத்துலேயும் அப்பா ஆக்ட் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு அவங்க இருந்த காலங்கள் வேற இருந்ததுன்னா அவருடைய மகனாக பிறந்தது ரொம்ப மகிழ்ச்சி. அதோட பிளட்டு தான் ஒரு சின்ன ஒரு அணுதான் வந்து எனக்கு வந்து ஒரு இந்த கலையோட வாய்ப்பு, அந்த கலைத்தன்மை வந்து எனக்கு இருக்குன்னா அது எங்கள் தந்தையார் தான் காரணம்.
சரி, ரொம்ப அருமையா அழகா சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஒரு வயலினிஸ்ட், வயலின் இசைக்கலைஞர். ஒரு இசைக்கருவியை வாசிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். நீங்க வந்து இந்த வயலின் கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எங்க இருந்து வந்தது?
இசைக்கருவிலே வந்து ரொம்ப கடினமான கருவி வந்து வயலின் தான். அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத போது எனக்கு என்னன்னு தெரியல, ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் அப்படிங்கிறது படிப்பு சரியாக பாதியில் தடைப்பட்டு போச்சு. அப்போ சரின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா நான் வந்து எடிட்டர் ஆகணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். நீ எடிட்டர் ஆகி டைரக்டர் ஆகி என்னைக்குடா வந்து இதாக இருக்குன்னு அவங்க மனசில் ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்போ நான் சொன்னேன், சரிப்பா நான் கிட்டாராவது கற்றுக்கிறேன் அப்படின்னேன். அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாரு. கிட்டார் இருக்குது. அப்பாவுக்கு வந்து எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் நல்லா பழக்கம். எம்எஸ்சி அவர்களாக இருக்கட்டும், சங்கர் கணேஷ் அண்ணாவாக இருக்கட்டும், அவங்களாம் ரொம்ப பழக்கம். அப்போது போயிட்டு அப்பா வந்து கோரஸ்லாம் பாடுவாங்க. படம் படம் அப்பப்போ போனால் வந்து அப்போ வந்து அப்பா பாட தெரிஞ்சதுனால வந்து கோரஸ் எல்லாம் கூடுவாங்க. அப்போ வந்துட்டு அப்பா போய் பார்த்தா நிறையா வயலின்ஸ், 25 வயலின்ஸ் இப்படி போட்டிருக்காங்க. கிட்டார் பார்த்தா ஒரு 2 பேர் 3 பேர் தான் போட்டிருக்காங்க. சொன்னார், என்னடா கிட்டார் கற்றுக்கிட்டு வயலின்னா நிறைய பேர் நிறையா போடுவாங்க, வயலின் கற்றுக்கோ, நான் எனக்கு ஏகப்பட்ட பேர் தெரிஞ்சுட்டேன், சீக்கிரம் போய் நான் சேர்த்து விட்றேன். அவருடைய மனநிலை எப்படி இருந்ததோ அப்போ போயிட்டு ராஜாப்பான்னு ஒரு மாஸ்டர், எம்எஸ்சி அவர்களுடைய குழுவில் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய வயலினிஸ்ட்டு. அவர்கிட்ட போய் தான் நான் கற்றுக்கிட்டேன். என்ன மிகப்பெரிய எதுவும் போக முடியல. அதுக்குள்ளே அப்பா இறந்துட்டாரு. முழுசாக கற்றுக்கிட்டு பெரிய இதெல்லாம் ஆகலை. நான் ஒரு வருஷம் 1.5 வருஷம் கற்றுக்கிட்டேன். அப்புறம் திவாகர் மாஸ்டர்னு ஒருத்தர், ஒரு வெஸ்டர்ன், அவருடைய சிஷ்யர்கள், இப்போ எங்கள் மாஸ்டர் சிஷ்யர்கள்லாம் வந்து நிறைய பேர் கலைத்துறை இருக்காங்க. அப்போ அவங்க கொஞ்சம் ஒரு 6 மாதம் வெஸ்டர்ன் இப்படி தான் போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை போய் அப்போ கணேஷ், சங்கர் கணேஷ்கிட்ட போய் அப்பா பையன் வயல் வாசி அங்கே விடுங்கண்ணா நான் பார்த்துக்கிறேன், நான் பையனை நான் இப்போ கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு வாக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி என்னுடைய முதல் கலைத்துறை கதவு திறந்தது இசையின் வடிவில் தான். இசைத்துறை தான் என்னுடைய முதல் சினிமாவோட அஸ்திவாரம். அதுலேருந்து என்னுடைய தாய் வீடுன்னு தான் சொல்லணும் சங்கர் கணேஷ் அவர்கள். இன்னைக்கு வந்து வாசிக்கிறேன் அப்படின்னா வந்து அவங்க கொடுத்த உற்சாகம் இதுவே தெரியாமல் அப்படி இப்படி கொஞ்சம் தத்தப்பத்தான் வந்து தைரியமாக வாசிப்பா அப்படின்னு சொல்ல வந்து திரு சங்கர் கணேஷ் அண்ணா தான். உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் மரியாதை சொல்லிக்கிறேன்.
சரி, ரொம்ப அழகா வந்து பணிவா வணக்கம் சொன்னீங்க. நீங்க வந்து ஒரு இசைக்கலைஞர் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணிட்டீங்க. அது மட்டும் கிடையாது, மிமிக்ரி ஆர்டிஸ்ட், ரைட்டர், அதாவது டைலாக்ஸ் எழுதுறீங்க.
டைலாக் இதுனா காமெடி,
ஒரு விஷயத்த வந்து டயலாக் எழுதி ஒருத்தரை மேடையில நடிக்க வச்சு அந்த வசனங்களை சொல்ல வைக்கிறதுங்கிறது கஷ்டமான விஷயம். நீங்க பல படங்களுக்கு வந்து ரைட்டரா இருந்திருக்கீங்க. அந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. என்னெல்லாம் படங்களுக்கு ரைட்டிங் பண்ணிருக்கீங்க?
அதாவது இசை மியூசிக் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அதான் விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து நிறைய அதெல்லாம் மாறுதல் ஏற்படும். அப்போ ஆர்கெஸ்ட்ராலாம் கம்மியாயிடுச்சு.
ம்
அந்த நேரத்தில் வந்து திரு மயில்சாமி வந்தாப்புல. மயில்சாமி நாங்கள்லாம் பாலிய சிநேகிதர்கள். அப்போ ஒரு நாள் வீட்டுக்கு வந்து, டேய் இந்த மாதிரி லட்சுமணன் ஒரு பையன் வந்து மிமிக்ரி பண்ணியிருக்கான்டா, அவன் வந்து என்னை கூப்பிட்டுருக்கான், வா நம்ம வந்து கேசட்டில் பண்ணலாம் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு மீண்டும் சிரிப்பு சிரிப்பு அப்படின்னு ஒரு கேசட்டு. அந்த கேசட்டில் வந்து நானும் மயில்சாமியும் ஸ்கிரிப்ட், மயில்சாமி பேசுவாப்புல, நான் சுமார் 2 வாய்ஸ் தான் போனேன். ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தோன்னா லட்சுமணா பழகானாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மயில்சாமி வந்து எல்லா வாய்ஸும் பேசுவாப்புல, லட்சுமணன் எல்லா வாய்ஸும் பேசுவார், ஸ்கிரிப்ட் நாலேஜ். நான் வந்து ஒரு 2 3 வருஷம் ஆனால் நிறைய வெரைட்டியாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுனால தான் அந்த மிகப்பெரிய ஒரு ஹிட்டு அந்த கேசட்டு. அதன் மூலியமாக லட்சுமண் இதில் வந்து ஸ்டேஜில் மிமிக்ரி வெரைட்டி பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கே கொஞ்ச நாள் வயல்னு வாசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கே ஒரு ரொம்ப ரொம்ப ஒரே இடத்துல இருந்துட்டு ஒரு வேறு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கும்போது தான் ஒரு தடவை வந்து இயக்குனர் பி வாசு அவர்கள் வந்து என்னுடைய வெரைட்டி ஷோ மிமிக்ரி இதை பார்த்துட்டு, நான் வேலை கிடைச்சுன்னு ஒரு படம் பண்ணுறப்ப அதில் வந்து நீங்கள் பண்ணணும்னா, வாசு அவர்கள் வந்து அப்பாவோட நெருங்கிய சிநேகிதர். அவங்க எல்லாம் அப்போ இந்த ராயப்பேட்டையில் இருக்கும்போதுலேருந்து அவரே சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அதன் மூலியமாக பட வாய்ப்புகள் கொஞ்சம் அப்படியே வந்துட்டு இருந்தது. வந்து இதுவும் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டேஜ் இதே விட்டு வந்துட்டேன். வந்துட்டு கொஞ்ச நாள் சும்மா இருக்கும்போது தான் வந்து விஜய் டிவியில் வந்து சகல ரகலன்னு ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து எனக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கு வந்து இப்போ நம்ம சின்னி ஜெயந்த் அண்ணா கூப்பிட்டு, ஏய் ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணுறாங்கடா, நீ பண்ணுறா சூப்பராக இருக்கும், நீ தான் பண்ணுவே, நீ எழுது, ஒரு 2-3 கேரக்டரை கூட பண்ணு அப்படின்னு சொன்னார். அந்த உடனே பார்த்தா அப்போ தான் சந்தானம் எல்லாம் வந்து இருந்தாப்புல. சந்தானம் வந்து என்னென்ன நீங்கள் அப்படியே கண்ணில் பயங்கரதெல்லாம் காட்டுறீங்க, எனக்கெல்லாம் ரியாக்ஷனே வர மாதிரி.
ம்
அது நம்மளே அப்படியே வந்து அதுக்கப்புறம் ராம்பாலா சார் தான் அந்த இதுக்கு டைரக்டர் சகல ரகலைக்கு. அப்போ லொல்லு சபா பண்ணும்போது நீங்கள் வந்து லொல்லு சபா வந்து நடிங்கடான்னு கூப்பிட்டாரு. அப்புறம் போய் நடிச்சுட்டு பண்ணோம். அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் அப்படியே போய் படிப்படியாக டெவலப் பண்ணி பலவித அனுபவங்கள் ஆகி போச்சு அங்கே.
சரி, இப்ப ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கிறது பெரிய விஷயம். இப்ப நீங்க ஸ்கிரிப்ட் எழுதும் போதே உங்களுடைய கற்பனையில வந்துருமா, இவங்க இந்த ஸ்கிரிப்டுக்கு இவங்க தான் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்காகவே யோசிச்சு எழுதுவீங்களா, இல்ல எந்த மாதிரி இருக்கும் உங்களுடைய அணுகுமுறை?
சில பேருக்கு வந்துட்டு இப்போ இவர் தான் பண்ணுறாரு ஒரு ஆர்டிஸ்ட் வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணுறாருன்னா அவர் ஆர்டிஸ்ட் மனசில் வச்சு தான் எழுதுவோம்.
ம்.
ஆனால் அந்த ஆர்டிஸ்ட் திடீர்னு அந்த மாதிரி பேச மாட்டார்.
<laughs>
அது வந்து என்ன உங்களை மனசுல வச்சு உங்களை மாதிரி பேசி தான் நான் எழுதுனேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி அதை மாற்றிட்டுப்பா, இது செஞ்சுட்டுப்பா, அதுமா அங்கே வந்துட்டு மாத்திரம்.
ஓகே, அங்க வந்து மாத்திடுவாங்களா?
என்னன்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா, அது ஸ்கிரிப்ட் ரைட்டரை வந்து யாருமே மதிக்கிறதில்லை.
ம்.
நம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதிக்க மாட்டாங்க. அங்கே வந்து வேற ஒருத்தர் அதிகம் பண்ணுவாங்க, நம்ம ஒரு இரிட்டேட் பண்ணுறது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 பெரிய சேனலை வந்து ஷோ பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், காமெடி பண்ணலாம் சார், அங்கே யார் அந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிடலாம் சார், அப்புறம் சார் லைட்டிங்ஸ் சார் 35 லட்சம் 35 லட்சம் லைட்டிங்ஸ் போடலாம் சார், அப்புறம் சவுண்ட் சிஸ்டம் ஒரு அது லேக்ஸ் அது வச்சுக்கலாம் சார், அப்புறம் வேற செட்டு சூப்பராக போட்டு பேக்ரவுண்டு அந்த எல்இடி சரி சார் அது 12 லேக்ஸ் ஆகும், அப்புறம் ஆர்டிஸ்ட் அவங்களும் கூப்பிடலாம், அவங்களும் கூப்பிடலாம், சின்ன பசங்க எல்லாம் கூப்பிட்டு சார். அப்புறம் ஸ்கிரிப்ட் 1000 ரூபா கொடுத்தா 1000 ரூபாய் இருக்கிறான் எழுதுறதுக்கு அவ்வளோ லட்சங்கள் செலவு பண்ணுவாங்களாம். ஆனால் 1000 2000க்கு வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கை ஸ்கிரிப்ட் ரைட்டர் கூப்பிடலாம் அப்படின்னா இப்போ எவ்வளோ தூரத்துக்கு ஒரு செட்டை மட்டும் பார்த்துட்டு போவாங்களா? பார்க்குறேன், நான் கேட்குறேன், செட்டு நல்லா இருக்குது, அந்த உட்காந்துருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து நல்லா ட்ரெஸ் அதை பார்ப்பாங்களா? எவ்வளோ உழைக்கணும், ஸ்கிரிப்ட் ரைட்டர் அதை மதிக்கிறாங்களா? அது எனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை.
இதுல ஏதாவது உங்களுடைய அனுபவங்கள், அது அதாவது நல்ல கசப்பான அனுபவம் சொல்லலாம், நல்ல இனிமையான நினைவுகளும் சொல்லலாம். இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல உங்களுடைய ஒரு ரொம்ப சந்தோஷமான இது, நான் இந்த ஸ்கிரிப்ட் எழுதினேன், எனக்கான பாராட்டு கிடைச்சது, அங்கீகாரம் கிடைச்சதுன்னா எந்த விஷயத்தை நீங்க யோசி?
அங்கீகாரம் கிடைச்சதுன்னா நான் யாரை சொல்லுவேன்னா, முதல்ல வந்துட்டு சில பேர் அழைச்சாங்க, ஆனா ஒரு வார்த்தை நான் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என் கூட இருக்கணும்னு சொன்ன ஒரே ஆள் சந்தானம் மட்டும்தான்.
சந்தானம் சார்.
சகலாரங்கள் எழுதிட்டு அண்ணன் பாரு எப்படி எழுதுறாருல, சூப்பரா நல்லா பண்றாரா, டேய் நம்ம மட்டும் வந்துட்டா அண்ணனை கூட வச்சுக்கணும்ல, அண்ணன் ஜாலியா கூட இருக்கணும், ஜாலியா அப்படி போயிட்டு வரலாம்டா சொன்னாப்ல. சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு வளர்ந்து அண்ணன் அப்ப 2-3 படம் சும்மா இதான மேஜர் ரோல நடிக்கும் போதெல்லாம் அண்ணா இருங்கண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா, அப்புறம் நம்ம தானே சொன்ன மாதிரி செஞ்ச ஒரே ஆள் சந்தானம் மட்டும்தான்.
ம்.
எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நான் அவங்களெல்லாம் சொல்ல விரும்பலை, பேசும்போது தெரிஞ்சிருக்கோம், அவங்க நம்ம கூட வச்சுக்கல, வளர்ந்து பெரியதானோ நம்ம கூட கூப்பிடல, கஷ்டப்படும் போது நம்மளை ஒரு இதாக வச்சுக்கிட்டாங்க தவிர அதுக்கப்புறம் இதுனா சொன்னபடி சொல்லி செஞ்ச ஒரே ஆள் என் வாழ்க்கையில சந்தானம் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. அது வேணா சொல்லுவேன்.
ம். ம்.
சில பேர் கோச்சால் கோச்சிட்டு நான் சொன்னேன் சொன்னாப்புல செஞ்சாப்புல, அதுக்கப்புறம் 1008 இது இருக்கும், அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் இல்லை.
ம். ம்.
சொன்னது செஞ்சது எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம கூட இருந்தோம் பெரிய
கண்டிப்பா. இது வந்து ஒரு உங்களுடைய இனிமையான நினைவு, உங்களுக்கு உங்களால மறக்க முடியாத விஷயம். இதே மாதிரி நான் இந்த இடத்துக்கு போனேன், என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, எனக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு, நான் இங்க இருந்து வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அனுபவங்கள் ஏதாவது இருக்கா?
அது வந்து நிறையா இருக்குது. நம்ம அது அது வந்து சொல்கிறதுக்கு இல்லை.
ம்
நீங்கள் இங்கேருந்து நம்ம இருந்து நம்ம இருந்து செஞ்சு கஷ்டப்படுவோம், எல்லாம் ஒன்றும் இது பூரா நமக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு கச்சேரியில் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு விட்டுருவோம். அப்படியே செஞ்சு பெரிய லெவலாக வந்துட்டோன்னே அப்படியே அனுப்பிச்சிட்டாங்க. அதை பற்றி அவங்க நானும் வந்துட்டேன். சரி என்னடா வந்துட்டேன், நான் கூப்பிடணும்ல, என்னதான் இருந்தாலும் நம்ம கூட வந்து இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுருக்காங்க, அது கூப்பிடணும். சரி, ஒரு காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. அப்போ திரும்பி போயிட்டு நான் வயலின் வாசிக்கிறேன் கச்சேரியில் அப்படின்னு சொல்லி போய் கேட்குறேன். ஐயோ ஏற்பா நீ எவ்வளோ பெரிய ஆளாகிட்ட, இப்போ வந்து வயலின் வாசிக்கிட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி இது பண்ணி விட்டேன். சரி, அந்த சில விஷயங்கள் வந்து அப்படி ஆச்சு. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு, ஏன்னா எங்களுடைய யங் பிளட் அந்த இளம் வயதில் 21, 19, 21 வயசுல போயிட்டு அங்கே இருந்து ஒரு 7-8 வருஷம் இருந்து ஃபுல்லாக முழுக்க கஷ்டப்பட்டு இப்படி விட்டா நல்ல பேமெண்ட்டு அவ்வளோலாம் பண்ண மிமிக்ரி பண்ணி செஞ்சு ஒன்றும் பண்ணல.
ம் ம்
ரொம்ப வேதனையாக இருந்தார் சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது.
சரி, இப்ப நீங்க வந்து நிறைய நடிகர்கள் கூட நடிகைகள் கூட பயணிச்சிருக்கீங்க, நிறைய திரைப்படம் நடிச்சிருக்கீங்க. இப்ப ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே பிடிச்ச எவர் கிரீன் நம்மளோட டிஆர் சார் கிட்ட இருந்து போயிடலாம். அவரோட நடிச்ச அந்த அனுபவத்தை அவரோட குரல்லையே நீங்க எங்க நேயர்களுக்காக கொண்டு வரணும்.
அப்பா வந்து உறவை காத்த கிளின்னு ஒரு படம் பண்ணார் டிஆர் சார்.
ம்
அப்பா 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 அந்த படம் கிட்ட வந்து நான் அப்பா கூட போவேன், போயிட்டு வருவேன், போயிட்டு வந்து பார்த்துட்டே இருப்பேன்.
ம்
ஒரு தடவை இருக்கும்போது உடம்பு சரியில்லை. அப்புறம் நான் சொன்ன அந்த மாதிரி வயலின் அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்பார். இந்த மாதிரி வயலின் வாசிக்கிறேன் அப்படி யார் போயிட்டு ஒரு அதை பற்றி எதுக்கு மாட்டேன். ஒரு தடவை போயிட்டு வயலின் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ம்
அப்போ அந்த இன்சார்ஜ் கிட்ட சொன்னால் அவருக்கும் தெரியும், எங்கள் அப்பா தெரியும், தெரிஞ்சதுனால சரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார போயிட்டேன். மைதிலி என்னை காதலி அது படம் ரெக்கார்டிங் பார்த்தார். ஒரு 25 வயலின்ஸ் போட்டிருந்தாரு. அவர் 4வது ரோல 5வது ரோல உட்காந்து ஞாபகம். டேய் நீ சந்திரன் கோவா நான் பையன் தானே, ஓ வயலெல்லாம் வாசிப்பேன் அதான் சொன்னேனே, என்கிட்ட எனக்கு புண்ணியம் கிடைச்சா சரி.
ம்
அப்புறம் நான் பார்த்து வியந்த இசையமைப்பாளரே வந்துட்டு டிஆர் அவர்கள் தான்.
ம் அதாவது வாயிலே மியூசிக் கொடுப்பாரு.
வாய் மியூசிக்ல அதாவது ஒருத்தன் போய் கத்துக்கிட்டு வருவாங்கல்ல, ஒரு இசைனா ஒரு கத்துக்கிட்டு வரணும். இவருக்கு அந்த அந்த இது மட்டும் எப்படி சொல்லணும் எல்லாம் ஒன்றும் தெரியாது அவருக்கு.
ம்
வருவார். அவரை என்ட்ரி ஆன உடனே வந்துட்டு ஒரு 5 100 ரூபாய் கட்டு, அப்போ 50,000 பெரிய விஷயம் இல்லை, 5 100 ரூபாய் கட்டு எடுத்துட்டு வந்து அப்படியே சோஃபா செட் பண்ணி சார் பிரசாத் வேர்ல்டுல ரெக்கார்டிங் நடக்கும்.
ம் ம் ம்
டேய் கிருஷ்ணா இந்தாடா 50,000, எவனாவது கொடுப்பாடா?
ம்
நான் கொடுப்பேன்டா, நான் கொடுப்பேன்டா.
ம் ம்
டேய் நாதஸ்வரம் சொன்ன வந்து சார் அண்ணா விளையாட்ட பட்டாரண்டி.
ம்.
டேய் நாதஸ்வரம் தாண்டா இந்த பாட்டுக்கே ஹிட்டு.